மடியோடு மடக்கி நீ போடு.
5 மணி மஞ்சள் வானத்தை பார்த்தா நெஞ்சுக்குள்ளே சொர்க்கம் நெளியுது காத்தா.
ஒண்ணுக்குன்னா உடல் உரசலும் போட்டா, ஒத்துக்கிட்டா பொண்ணு ஒன்ன விட மாட்டா.
ஆடி பறக்கும் மனசு தொட தேடி துடிக்கு வயசு.
வயக்காடு மச்சின வயக்காடு, மடியோடு மடக்கி நீ போடு.
குமுதம் போல் வந்த குமரியே, முகம் குங்குமமாய் சிவந்ததென்னவோ, மனம் வண்ணத்திலே கனவு கண்டதோ. குமுதம் போல் வந்த குமரியே, முகம் குங்குமமாய் சிவந்ததென்னவோ, மனம் வண்ணத்திலே கனவு கண்டதோ.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த manual type optical output plus 5.1 பார்க்கலாம். ஆம்பை பார்த்துக்கோங்க. ஃப்ரண்ட்டு இதுதான். Front master volume, sub volume, remote kit board, USB board. உள்ள இன்டீரியல் என்ன நடக்குதுன்னு பார்த்துடலாம். இதான் இன்டீரியல். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சொல்லவே தேவையில்ல. நம்ம எப்பவுமே எம்டெக் தான் யூஸ் பண்ணுவோம். எம்டெக் யூஸ் பண்ணிக்கிறோம். லெஃப்ட் ரைட்டு சரௌண்டிங்கு எம்டெக்கு. இது வாய்ஸ்க்கு. இது பார்த்தீங்கன்னா மேனுவல் நம்ம அஸ்ட்ரா கிட்டு வந்து ஃபஸ்ட்டு பழைய மாடல் டைப்பு. இது ஏற்கனவே ப்ரிவியூ வீடியோவில் போட்டிருக்கேன், உங்களுக்கு பாருங்கள், அதை தெரியும். இது ஓல்டு மாடல். மேனுவல் டைப்பில் நம்ம மாற்றுற மாதிரி இது பண்ணிக்கிறோம். இது மேக்ஸ்வினில் நம்ம 8 சேனல் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனு. இது 8 சேனலுக்கு இருக்குது. நம்ம 6 சேனலுக்கு மட்டும் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ஜெம்டெக் இது ரிமோட் கிட்டு. பவர் சப்ளை பார்த்தீங்கன்னா இருக்கும். ட்ரான்ஸ்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா 32032. இது வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி ட்ரான்ஸ்ஃபார்மர். ஓரளவுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும். சின்ன அம்மிங் சவுண்ட் வராது. சப்புக்கு எப்போவுமே கஸ்டமர் நம்மளுக்கு நல்லா விரும்பி கேட்குறது சப் எஃபெக்ட் தான். அதுக்குன்னு தனியாகவே நம்ம இந்த ஐசியை வாங்கி போட்டிருக்கோம். ஐசி 4 ஐசி போட்டிருக்கோம். 2S3 3858, 2S3 SC 3858 ரெண்டு. அதிலே பார்த்தீங்கன்னா அது 4 போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதாகும். ரிசல்ட் காமிக்கிறோம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு.
கொதிக்கின்றதே, உள்ளம் தினம் தந்தி அடிக்கின்றதே, மூச்சு தீயாக கொதிக்கின்றதே.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா பயனியர் 650 வாட்ஸ் போட்டிருக்கோம். 2 ஸ்பீக்கரு, அதிலே பயனியர் டபுள் காயிலு பாருங்கள், double coil Pioneer double coil use பண்ணியிருக்கோம். இது நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும். நல்லா டபுள் காயிலுன்றதுனால நல்லா பேஸ் ஸ்மூத்தாக இருக்கும். இதில் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் நான் டெஸ்டிங் பண்ணி காமிக்கிறேன். இதில் ஆப்டிக்கல் எப்படி கோஆக்சிக்கல் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம் இருங்க. டிவிடி ஆன் பண்ணுறோம்.
ரதி என்னும் அழகிக்கு நீதானே ராணி, நதி நீயே என்னை கொஞ்சம்.
இதில் டிவிடி ஆப்ஷன் வச்சிங்கன்னா நம்மளுக்கு கோஆக்சிக்கல் ஒர்க் ஆகுற மாதிரி ஆக்சிக்கலுக்கு இதில் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். டிவிடியில் காமிச்சிடறோம் உங்களுக்கு. இது டிவிடி பார்த்தீங்கன்னா DTS audio CD, original DTS audio CD நம்மக்கிட்ட கிடைக்குங்க. வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு சேட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு தேவைன்னா நான் பண்ணித்தரேன் உங்களுக்கு. ஒரிஜினல் மின்சார கனவு 5.1 ஆடியோ dts. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 பாட்டு தான் வரும் ஒரிஜினல் டிடிஎஸ்ன்றதுனால போடுறோம் பாருங்கள். இது சோனி ப்ளூரே பிளேயரு ஆப்ஷன் நாங்கள் வந்துருச்சு உங்களுக்கு வெளியில் ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா டிவிடி இது நம்மளுக்கு வந்துருச்சு. ப்ளே பண்ணலாம் இருங்க, ப்ளே பண்ணலாம். நான் கோஆக்சிக்கல் ஆப்டிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே சுவிட்சு கொடுத்துருக்கோம். இதுதான் சுவிட்சு. ஆப்டிக்கல் கோஆக்சிக்கல் யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம அதில் கொடுத்துருக்கோம்.
பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை. புல்விரியும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை. பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை. புல்விரியும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இப்போ காமிக்கிறோம் பாருங்கள்.
பட்சிகளின்
சரௌண்டிங் கேளுங்க,
பூச்சிகளின் ரிங் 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 சங்கீதம்.
சரௌண்டிங் கேளுங்க, சரௌண்டிங் கேளுங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், உங்களுக்கு பாருங்கள் டிஸ்பிளேல காமிக்குது பாருங்கள். அது பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ஸ் மட்டும் காமிக்கிறோம் பாருங்கள். லெஃப்ட் ரைட்டு
கண் தூங்கும் நேரத்தில் மௌனத்தின் ஜாமத்தில் கடிகாரச் சத்தம் சங்கீதம்.
லெஃப்ட் ரைட் பண்ணிடுறோம் பாருங்கள். வெறும் சென்டர் மட்டும் வைக்கிறோம் பாருங்கள்.
தூரத்தில் சுதி சேரும் தாளத்தில் ரயில் போகும் ஓசை சங்கீதம்.
கோஆக்சிக்கல்ல எப்படி பிரிக்குதுன்னு. இது லெஃப்ட் வெறும் வாய்ஸ் மட்டும்.
பசி கொண்ட நேரம் தாளிக்கும் ஓசை. பசி கொண்ட நேரம் தாளிக்கும் ஓசை சந்தோஷ சங்கீதம். தாலாட்டும் மல்லைக்கெல்லாம் தங்கம் வெள்ளி மார்பை முட்டி பாலுந்தும் சத்தம் சங்கீதம்.
எல்லாமே வைக்கிறோம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு.
பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை. புல்விரியுள்ள ஓசை, அதை கேட்கத்தான் ஆசை.
இது வந்து மேனுவலாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேனுவலாக ஆப்டிக்கல் கோஆக்சியல் யூஸ் பண்ணுற மாதிரி ஆம்ப் கிட்டு. வேறு ஏதாவது டவுட்னா எனக்கு கமெண்ட்டில் இது பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணாலும் நான் தரேன் ஆம்பை பற்றி.